தங்கப்பிள்ளையே, உனக்கு ஒருத்தி கெடு வைத்திருக்கின்றாள். உன் வாழ்க்கையே அழிக்க முடிவு செய்து விட்டாள். அவள் இத்தனை நாட்களுக்குள் இதை செய்துவிட வேண்டும் என்ற முடிவு முடிவினை கட்டிவிட்டு உனக்கு ஒரு கெடுவினை வைத்திருக்கின்றாள். இவள் யார் என்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவள் எதற்காக உனக்கு கெடு வைத்திருக்கிறாள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இது நீ இந்த சம்பத்தை பிரச்சனையாக இருந்தால் பரவாயில்லை. ஒருவேளை உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற வேறு யாரையாவது உன்னுடைய அழிக்க வேண்டும் என்ற பட்சத்தில் என் பிள்ளை உருவாக்கப்பட்ட பிரச்சனையாக இருந்தால் நிச்சயமாக அதனை உடனே நாம் என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன்னோடு இருக்கும் போது உனக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனைகளையும் எல்லா தீமைகளையும் நான் விரட்டி அடிக்க எப்போதும் உனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பேன் அல்லவா? அப்படி இருக்கும் போது இந்த கருப்பன் நான் இன்று தெரிந்து கொண்ட இந்த விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தையை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து கொண்டு இந்த நேரம் இனி என்ன ஆனாலும் உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்களை எல்லாம் உனக்கு யாரென்று அடையாளப்படுத்தி கொடுக்கும் போது என் பிள்ளை எப்போதுமே இந்த கருப்பன் நினைப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் இல்லாதது உன்னால் வாழ முடியும் என்றால் நிச்சயமாக என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை இவர்கள் கொடுக்க நினைத்தார்களோ அந்த விஷயம் என்னவென்று நான் உனக்கு சொல்லிவிட்டால் நீ கவனமாகி விடுவாய். அந்த விஷயம் என்னவென்று உனக்கு நான் புரிய வைத்து விட்டால் இனி எப்போதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையும் நீ விட்டுவிட மாட்டாய். உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் இனி உனக்கு எப்போதும் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதையும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் என்றென்றும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கட்டும். என் குழந்தையே, கருப்பன் சொல்கின்ற இவள் உனக்கு வைத்திருக்கின்ற கெடு என்னவென்று தெரிந்து கொண்டால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடந்த பல மாற்றங்களுக்கு காரணத்தை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? யாரை நோக்கிய இந்த வன்மம் அவளுக்கு திரும்பி இருக்கிறது என்பதையும் நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் அல்லவா? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு இவர்கள் கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைத்து முடிவெடுத்து விட்டார்கள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு மிக பெரிய கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். வேண்டுமென்றே பல இன்னல்களை கெடுக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கின்ற இந்த நேரம் இனி என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதை சரியாக உணரத்தான் வேண்டும். இனி உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கெல்லாம் எப்போதுமே மதிப்பு கொடுத்து நீ நல்லபடியாக வாழும்போது உனக்கான சந்தோஷம் எப்போதுமே உன்னை தொடர்ந்து வரத்தானே செய்யும். என் குழந்தையே, இவர்களை நான் இப்போது உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கின்றேன். அதற்கு முன்பாக உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். இவர்கள் யார் உனக்கு கெடுவை வைப்பதற்கு, இவர்கள் யார் என்பதையும் என் குழந்தைக்கு கெடுதல் வைப்பதற்கு என் குழந்தையே நான் வைக்கிறேன். அவர்களுக்கு கெடு இத்தனை நாட்கள் நான் அவர்களின் தலையை முடித்து வைக்கின்றேன். கருப்பன் சொன்ன சொல் மீற மாட்டேன். நினைக்கின்ற காரியம் அத்தனையும் பெரியது. அவர்கள் யோசிக்கின்ற விஷயமும் அத்தனையும் பெரியது. இந்த வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதையெல்லாம் சரியாக நான் செய்து கொடுக்க வேண்டும் அல்லவா? அதையெல்லாம் உனக்கு சரியாக நான் என்னவென்று சொல்லி உணர வைக்க வேண்டும் அல்லவா? அதனால்தான் இந்த உண்மைகளை தெரிந்து புரிந்து உனக்கு நான் தருகின்ற இந்த வெற்றியை இன்றே நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். கருப்பன் தரக்கூடிய உண்மைகளை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் சந்தோஷங்களையும் உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும். கருப்பன் எதற்காக உன்னை தேடி வந்து இந்த மாற்றத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கருப்பனுடைய ஆட்டத்தை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. ஏனென்றால் கருப்பன் அவ்வளவு எளிதில் யாரையும் பயன்படுத்துவது கிடையாது. சில விஷயங்கள் வேண்டுமென்றே நடக்கும் போது அந்த விஷயத்தை உடனடியாக முடித்து வைக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? அந்த விஷயத்தை உடனடியாக தீர்த்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? அதனால் தான் இதனை சரியாக உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். சரியான தருணத்தை நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாக்கி தர வந்திருக்கிறேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நாம எதையுமே பெற துடிக்கும் போதுதான் இங்கு வருவார்கள். அதை உனக்கு கிடைக்க விடாமல் செய்வதற்கு, அதை மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் நடத்த விடாமல் செய்வதற்கு மீண்டும் மீண்டும் பல விஷயங்கள் கொண்டிருப்பார்கள். இதுவெல்லாம் உன்னை சார்ந்தது என்றால் கருப்பன் போராடி போராடி இவர்களோடு நீ போராடி வென்று காட்டு என்று சொல்லியிருப்பேன் அல்லவா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற சிறு குழந்தைகள் முதல் பெரிய குழந்தைகள் வரை எண்ணங்கள் அவர்களை கெடுக்க வேண்டும் என்பதில் இருக்கின்றது. சிறு குழந்தைகள் முதல் பெரிய குழந்தைகள் வரை, அதாவது பெரியவர்கள் வரையிலும் அவர்கள் நினைக்க எப்போதும் யோசிக்கின்றார்கள். அப்படி என்றால் உடனே அதனை என்னவென்று தெரிந்து செய்துவிட வேண்டும்.
என் குழந்தையே, சரியான நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் இப்போது கொடுத்து விட்டது. இந்த தருணத்தில் எதையும் நீ இழந்து விடாதே. இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையை நிச்சயமாக என் பிள்ளை தொலைத்து விடாதே. இனி என்னவாகும் எதுவாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எதற்காக உனக்கு கெடு வைத்தார்கள் தெரியுமா? இவர்கள் உனக்கு இப்போது வைத்திருக்கின்ற கெடு, இந்த கெடுவானது நிச்சயமாக உன்னால் எதையும் செய்ய முடியாதபடிக்காக அல்லவா உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதிப்புக்கு ஆளாக்கியிருக்கிறார்கள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளையின் பெயர் எண்ணி ஏழு நாட்களுக்குள் இந்த பிள்ளையின் பெயரை வேண்டுமென்று எண்ணி ஏழு நாட்களுக்குள் இந்த பிள்ளைக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இதையே அவர்கள் சிந்தனையாக வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தையே, உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு குழந்தையினுடைய நடவடிக்கைகளை சற்று நீ உற்று நோக்கி கவனிக்க வேண்டும். ஏனென்றால் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும்போது பெரிதுபடுத்தி உன்னுடைய குடும்பத்தையும் மனதையும் மானத்தையும் வாங்க வேண்டும் என்று எண்ணமாக மாறி இருக்கின்றது. இந்த நேரத்தில் நீ என்ன செய்ய நினைக்கின்றாயோ அதை சரியாக செய்துவிட்டால் போதும். இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு எதையெல்லாம் தர வேண்டும் என்று எண்ணுகின்றனோ அதையெல்லாம் நிச்சயமாக தர வேண்டிய நேரம். அதனால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை நாமும் சற்று என்னவென்று கவனிக்க வேண்டும். சிறு குழந்தையோ பெரிய குழந்தையோ பெரியவளோ யாராக இருந்தாலும் இருந்துவிட்டும் அவர்களுடைய எண்ணங்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவர்களுடைய நடவடிக்கைகளை சற்று நீ கவனிக்க வேண்டும் அல்லவா? அவரின் நடவடிக்கைகளை என்னென்ன மாற்றங்கள் தெரிகிறது என்பதையும் நீ சற்று கவனிக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் கடந்து உனக்கு என்னென்ன நடக்கும் என்பதையும் உணர்ந்து உன் குடும்பத்தை அவமானப்படுத்த நினைக்கின்ற நடக்கும் என்பதை உணர்ந்து இவர்களுக்கு முன்னிலையில் நிச்சயமாக நல்லதொரு பெயரை எடுக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இதையெல்லாம் எதிர்கொள்ள உன்னால் முடியும். எந்த நேரத்திலும் எந்த பிரச்சனைகளையும் துணிந்து எதிர்த்து விரட்ட உன்னால் முடியும் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ நிரூபித்து காட்ட வேண்டும் அல்லவா? அவ்வளவு எளிதில் உன் அருகில் வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் நினைத்து விட்டார்கள். உன் குடும்பத்தில் ஒருவரை தொட்டாலும் அந்த குடும்பத்தில் நீ நிற்பாய் என்று அவர்களுக்கு நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வினை பெற்று கொடுப்பாய் என்பதையும் அவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம். இந்த சூழ்நிலையெல்லாம் தெரிந்து புரிந்து எப்போதும் என் குழந்தை நீ ஆசைகளோடும் மகிழ்ச்சியோடும் உனக்கான வெற்றியை தேடி இந்த வாழ்க்கையில் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்வது என்னவென்று உனக்கு புரிகின்றதா? உன்னுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற பெண் ஒருத்தி ஒரு விஷயத்தின் மீது பொறாமை கொண்டவள், சற்று குள்ளமானவள். இவள் மனம் நிறைய வஞ்சக எண்ணங்கள் கொண்டவள். இவர்களுடைய நடவடிக்கைகளால் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளையினுடைய பெயர் அவ பெயரை தேடி போகிறது. ஏனென்றால் இவர்களுடைய ஒட்டுமொத்த நோக்கமும் உன் குடும்பத்தை அழிப்பதில் இருக்கும் போது ஒரு பிள்ளையை அவமானப்படுத்துவது என்பது உன் குடும்பத்தில் வெளியில் தலை நிமிர முடியாத அளவிற்கு செய்யக்கூடிய விஷயம். இவர்கள் எல்லோரும் இதைதான் செய்ய முயற்சி செய்கிறார்கள். இந்த நேரத்தில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு சரியாக உணர்ந்து விட்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக உன்னால் தெளிவினை பெற்றுவிட முடியும். கருப்பன் சொல்கின்ற சொல்லை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் ஒவ்வொரு கட்டுப்பாடும் எப்போதும் சரியாக மனநிலையோடு இருக்க வேண்டும். சரியான எண்ணங்கள் கொண்டு இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழ நினைக்க வேண்டும். இனி என்னவாகும் எதுவாகும் என்பதை உணர வேண்டிய தருணம் உனக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்க நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் உன் பிள்ளை நீ நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா? இந்த பெண் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்திருந்தாலும் என் குழந்தையை இந்த இடத்தில் அவள் உனக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கின்றாள். உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒரு குழந்தையினுடைய நடவடிக்கைகளில் ஏதோ மாற்றங்கள் தெரிகின்றது. எப்போதுமே நாம் வீட்டில் இருக்கின்ற ஒருவரிடம் தவறு நமக்கு முதலில் தெரியாது. மற்றவர்கள் நமக்கு வேண்டாதவருக்கு தான் இதுவெல்லாம் முதலில் தெரியும். ஏனென்றால் அதையும் இதையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்கள்தான் இந்த விஷயத்தை எல்லாம் என்னவென்றும் எப்போதும் யோசித்துக் கொண்டிருப்பார்கள். அதனால் இதையெல்லாம் சரியாக புரிந்து தெரிந்து கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய இந்த உண்மை மாற்றங்களை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு எப்போதும் சரியாக இருந்து கொண்டிருந்தால் போதும். என்றும் உன் கருப்பன் உனக்கு துணை நிற்பேன். அதனால் உன் வாழ்க்கையிலும் சரி, உன்னுடைய குடும்பத்திலும் சரி, இவர்களின் மனநிலையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நிச்சயமாக நீ சரி செய்து விட வேண்டும் அல்லவா? மேலும் மேலும் இவர்களுக்கு துன்பங்களை கொடுத்து எப்போதும் நீ வேதனையை தேடாதே. ஏனென்றால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தையினுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு செய்யக்கூடிய சில உண்மையான விஷயங்களை நீ எப்போதும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் உனக்கு நல்லது நடப்பதை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும்.
நீ நடத்த வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும். இனி என்னாலும் கருப்பன் உன்னோடு உனக்கு தெரிந்து கொண்டதல்லவா இருக்கின்றேன். உன் வாழ்க்கையிலும் உன் மனநிலை இப்போது தெரிந்து கொள்ள முயற்சி செய். என் குழந்தையே, இவர்களோடு எப்போதும் நட்பு கொண்டு பழக தொடங்கினோனானால் இவர்களின் மனதில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இதனால் மனதில் இருக்கின்ற எல்லா உண்மைகளையும் உன்னாலே உன்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவது நபர் உன்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படாது. மூன்றாவது நபர் உன்னிடத்தில் வந்து ஏதாவது ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்கின்ற கட்டாயம் வராது. நாமே நம்மை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு இனி என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதையும் உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? இவள் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பிள்ளையின் வாழ்க்கையை அழிப்பதற்கு தான் கெடு வைத்திருக்கின்றாள் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கெடுவிலிருந்து அவர்களை ஏதாவது சிக்க வைக்க வேண்டும். அப்படி என்றால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று, இவள் செய்திருக்கிறாள் என்பது போல் அவர்களை விசாரிப்பதும் மனவிட்டு அவர்களிடம் பேசி பார்க்க வேண்டும். எந்த நிலையிலும் உனக்காக அன்பினை நான் வெளிப்படுத்துவதற்காக அவர்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். என்ன கஷ்டமாக இருந்தாலும் அதை சொன்னால் அதற்கான தீர்வினை பெற்று கொடுப்பேன் என்று சொல்ல வேண்டும். இதை மட்டும் சொல்லிவிட்டால் போதும். இந்த வாழ்க்கை எத்தனை சந்தோஷங்களையும் ஒன்று சேர உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடும். அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று பெற்று கொடுத்துவிடும். இனி என்ன நடந்தது எது நடந்தது என்று சொல்லி வருத்தப்படாதே. உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்போதும் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டம்தான். இனி எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம்தான் உன்னை தொடர்ந்து வரும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் உனக்கு தருகின்ற தர நினைக்கின்ற இந்த வெற்றி ஒவ்வொன்றும் இனி என்னும் உன்னை பேரானந்தப்படுத்தும். யாரையும் நான் உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அதன் வழியில் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக பின்பற்றினால் போதும். உன் அப்பன் சொன்னா சொல் உன் வாழ்க்கையிலும் உன் பிரச்சனையிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து விடும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.